ஓகே, இப்போ முதல்ல அதை சுற்றி வந்துட்டு இருந்தோம். அப்படியே மேலே போகுது வேற.
வாயு பலூன்னு சொல்லலாம், இல்லாட்டி புகைக்குண்டுன்னு சொல்லிவிடும். அதை வந்து எழுப்பி இருக்கணும்.
பஸ்ல ரெடி ஆயிட்டா? பஸ் ரெடி ஆயிட்டா?
முத்துமாரியம்மன் கோயில் அடியில் நிற்கிறோம். இந்த கோயிலுண்ட இறுதி நாள், அதாவது தீர்த்த திருநாள் அன்று தான் இந்த இந்திர விழாவுமே நடக்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்து எங்களை வீடியோ பார்க்குறவராம் பிடிச்சி வச்சிருப்பினும். இதில் பார்த்தீங்கன்னா வைரவருடைய ஒரு உருவம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வீதியை மேலால், அதாவது மேலே மேம்பாலம் போடுற மாதிரி போட்டு இதில் இசை கச்சேரி வைக்கிறதுக்கு, அதாவது இந்த கணித புதிர் போட்டிகள் அப்படியான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல நடக்கிறது.
மாணவர்களை கௌரவிப்பதற்காக யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி ஆசிரியை.
நல்ல ஒரு விஷயம். ஒரு திருவிழாவில் வந்துட்டு இப்படியான கல்வி சார்ந்த விஷயங்களை வந்து ஊக்குவிக்கிறது வந்து. சரிண்ணா வாங்க, இங்க இப்பதான் முதல் தடவை வந்த நீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு?
நடந்து நடந்து எல்லாமே இருக்கு ப்ரோ.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, என்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ இலங்கையில் பருத்தித்துறையில், அதுவும் ஓடக்கரை அப்பத்துக்கு பக்கத்துலேயே இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து ஓடக்கரை அடியில் அப்பம் தோசை அதெல்லாம் சுட்டு கொடுத்து கொண்டிருக்கிறா. நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இது சாப்பிட்டு முடிய நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வல்வெட்டித்துறையில் குறிப்பாக இன்றைக்கு வந்து இந்திர விழா.
ம்
ஸோ அந்த இந்திர விழாவை பார்க்கறதுக்காக தான் ஜெஸ்ஸி அண்ணாவுமே வந்தவர். ஸோ ஜெரினும் பார்க்கல, அதால் நாங்கள் 4 பேரும் கொஞ்சம் வெள்ளனே வந்துட்டோம். அதால தான் நாங்கள் இப்போ இந்த இடத்துல அப்பம் சாப்பிட்டுட்டு போகிறேன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கோம்.
ம் இந்த விழா விடிய விடிய நடக்குமா?
விடிய விடிய நடக்கும் என்ன எப்படி இருக்குன்றதை பார்ப்போம்.
ம்
அதை பார்க்க தான் வந்து நான் அம்மாவே இந்திர விழாக்கு நான் போகலையா. ஸோ இதில் அப்பத்தை சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே எங்களோட பயணத்தை தொடருவோம். எல்லாரும் இதில் இருந்துட்டோம். தோசை வந்துட்டு
இப்போதானே தோசை வேணாம் நீங்கள்?
ஆ
இல்லை சொன்னீங்களா இல்லை தோசை வேணாம்?
உங்களுக்கு எப்படி தான் இதாண்டு வா.
இவங்க இப்படி தான் இன்றைக்கு ஃபுல்லாக இதண்டு வாங்க இதண்டு வாங்கன்னு சொல்லி இதன்றாங்க, கலாய்க்கிறாங்க.
வேறு லெவல். தோசைக்கு இந்த வெங்காயம் இதெல்லாம் போட்டோம்.
ம் ம் இந்த சம்பல் வந்து நான் வித்தியாசம்.
இந்த கத்தரிக்காய் இது இனி போட்டு.
ம் அம்மா வந்து தோசையை தந்துட்டா. இதில் வந்து கத்தரிக்காய் என்ன சொல்ல தொக்கண்டா சொல்கிறேன், இதை துவையல் எல்லாம் ஒரு வித்தியாசமாக வச்சு தந்திருக்கணும்.
தொக்கு துவையல் கறி எல்லாம். இந்த பொடி நல்லா இருக்கும்.
எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்கோம். எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ, நெருப்பாக இருக்கு.
ஆ
இதில் பாருங்க அந்த பொடி இருக்கு, இந்த பொடி நல்லா இருக்கு.
இது கையில் எப்படி
இதில் இப்போ மொத்தமாக 5 தோசை வச்சது இவ்வளவுமே மொத்தமாக 150 ரூபா. ஒரு தட்டு முடிய போகுது.
அதுவும் இந்த கத்தரிக்காய் தான் நெருப்பாக இருக்கு.
சரி, இன்னும் ஒரு ரெண்டு செட் தான்.
என்னென்ன டைம் ஓப்பன் சொன்னவா
நம்ம என்ன ஒரு 5 தோசை தாங்க.
ஜெசி? என்ன என்னென்ன டைம் ஓப்பன் சொன்னவா?
5 பின்னர் 5 மணிலேருந்து 7 மணி. மற்ற ஓடர் ரெண்டா விடியல வந்து சுட்டு தருவாங்க.
ஆ வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்குது.
ம்.
வீட்டிலான்னு செய்கிறேன்.
அம்மா தானே செய்கிறா.
அதான் இப்போ சில கடைகள்னா
ம்
ஆர்டிஃபிஷியல் மாதிரி இருக்குமில்ல. நீங்கள் கூட என்ன சொன்னீங்க? அம்மம்மா கையால் செஞ்சு அந்த மாதிரி சொன்னீங்கல்ல.
ம்.
அம்மம்மான்னு செய்கிறா உள்ள இருந்து.
ஓ அதான்.
ஏன்னா நிறைய கடையில இருந்து எல்லாம் பூட்டி போட்டாங்களே.
ஆக்களெல்லாம் மண்டையை போட்டா கூட்டுறா இல்லை.
அது சரி.
எவ்வளோ கடையம்மா முந்தி இருந்தது?
முந்தி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கிட்ட வச்சிருந்தவ.
15 கடை அப்பா.
ஆ
அதுல இப்ப ஆக்களெல்லாம் போய் போய்
ஆஹா.
ஆனால் உங்களோட ஜெனரேஷனோட அதுவும் இல்லாம போகும் ஏன்னா. ம்.
அதுகளெல்லாம் மண்டையை போட்டு கொண்டு போக
அம்மா இதுக்குள்ள போட்டு தாங்க.
முந்தி வந்து இந்த ஏரியாவிலே எல்லா வீடுகளுக்கு பக்கத்தில் இப்படி சின்னனா ஒரு பெட்டி மாதிரி போட்டிருப்பினம். அதுக்கு வீட்டுக்குள்ளே இருந்துட்டு இப்படி விற்பினம்.
அவ்வளோதான் முடி.
ஸோ இது வந்துட்டு இப்போ அருகி அருகி நீங்கள் இதால் வந்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே கனவேருண்ட வீடுகளில் இப்படி இருக்கும். இதை வந்து பூச்சி பூசின மாதிரி அடைச்சிட்டினோம். இப்போ ஒரு கொஞ்சம் பேர் தான் செய்யணும். ஆமாம், இப்போ எத்தனை பேர் செய்யணும்?
ஒரு 4-5 பேர் தான். 15
ஆஹா.
4-5 பேர் தான்.
பேர்ல 10 பேர் மண்டையை போட்டு வந்தாங்க.
ஆ சரி.
நாங்களும் எப்போ எப்போண்டு கொண்டு விட்டுறோம்.
ம்.
இந்த மாதிரி போற முதிர்ச்சி
உங்களோட பிள்ளைகள அதில் ஆர்வம் காட்டுற மாதிரி இல்லை.
இப்போ மொத்தமாக ஒரு 4-5 பேருக்கிட்ட தான் செய்யணுமா?
நாங்கள் எங்களை புள்ளிகளும் பழக்கம் இல்லை. அதுகளுக்கு வர மாட்டாங்க. என்னன்னு சொன்னால் விவேக்கில் கிடந்த அம்மா தான் எனக்கு செய்கிறது சொல்ல ஒன்றும் செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்றா நாங்கள் அதை விடாதாமே.
ஆ
அந்த கையும் காலும் விடாதாமே.
அது சரி.
பாருங்க, இந்த வயசுலயும் உழைச்சி வாழணும்னு இருக்கிறா.
உள்ளச்சகை சும்மா இருக்குமா?
கையும் காலு சும்மா விடவாத.
சொல்லணும் கட்டாயம்.
ம்.
மற்றது ஒரு ஆளுக்கு 2 தோசையும் முட்டை தோசையும் கொண்டு கிடக்கு
ம்.
அந்த பொடி நல்லா இருக்குல்ல அண்ணா இது.
வேற.
அதான். பொடி என்னென்னம்மா செய்கிறீங்க?
எள்ளு தூள், எள்ளு தூள்னு சொல்றது.
எள்ளு தூள்ல செய்கிறா.
ஆ.
எள்ளு உளுந்து நான் போட்டு செய்யறது.
ம். இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? உங்களோட அம்மா அப்பா சொல்லி தந்தவையா?
அதான் எங்களே அம்மா எங்களை வளர்த்தது இப்படித்தான்.
ம்.
ஐயா ட்ரிங்க்ஸ் பாவிக்க பாவிக்க அம்மா இதுகளை செய்து செய்து எங்கள் 7 பேரையும் வளர்த்தது.
ஆ ஆ ஆ.
அந்த அம்மா என்ன சொல்றேன்னு உங்களை விளங்காட்டி சொல்றேன்.
பாவம் இருக்குது மனுஷி
ம்
இருக்கிறாவா இப்போ?
77 வயது.
அவங்களோட அம்மா வந்து இதெல்லாம் வித்து தான் அவங்கள ஆளாக்கின மாதிரி சொல்றா.
ம்.
லட்சுமி
அம்மா லட்சுமி அப்போ என்றைக்கும் இருக்குன்னு சொல்கிறேன்.
ஐயா சாமி அம்மா தாயே.
நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டோம். இப்போ அம்மாட்ட இந்த ஓடக்கரையை பற்றி தெரிஞ்சு கொள்வோம். நீங்கள் ஆமாம், இந்த ஓடக்கரை எப்படி உருவானதுன்னு சொல்லுங்களேன். நான்.
அது தெரியாது, அது தெரியாது.
ஆ. அப்போ ஓடக்கரைன்ற பேர் என்னதுக்கு வந்தது?
அதுல தண்ணி வச்சு தண்ணி எல்லாம் மழை தண்ணி எல்லாம் வந்து நின்று வெள்ளம் மாதிரி கடல் மாதிரி நிக்கிறது.
ஆ
அதுக்குள்ள சனங்கள் போட்டுகள் கொண்டு வந்து சூப்பர் மடத்துல இருந்து கொண்டு வந்து அதுகள் இந்தியால டவுனுக்கு போறதுக்கு அதுல அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து ஆக்களை சந்தையை கொண்டு வந்து இஞ்சால விடுறது.
ஆ.
அந்த ஓடம் வச்சு இறங்கினபடியா ஓடக்கரை என்று
வெள்ளமா.
ம்.
வந்தது பேர்.
இப்போ உங்களே தெரியும்.
இதுதான் அந்த கொலிச் ரோட்டுல சந்தியில இருந்து இஞ்ச வரைக்கும் இந்த இந்த அந்த வெள்ளை வேக்காலன்னு சொல்ற இஞ்சால ஒரு நாச்சந்தி ஒன்று பிரியுது இதுக்குள்ள, அதுலேயும் ஒரு தோசை தட்டி வருது.
ஆ ஆ
அந்த இதுக்குள்ள வெள்ளை வேக்காலன்னு சொல்றது.
ஆ.
அது அது மட்டும் சுற்றியான வெள்ளம், கிட்டத்தட்ட ஃபவுண்டேஷன் அளவுக்கு.
ஆ
ஃபவுண்டேஷன் கிடக்கல்லோ, அதுல ஃபவுண்டேஷன் அடி மட்டும் சரியான வெள்ளம்.
ஓ ஆ
இஞ்சால முழங்காலுக்குள்ள வெள்ளம். அதுல போட் வரும் அங்கால அந்த முடாக்குல அதுல வந்து போட் கொண்டு வந்து தான் ஜனங்கள் இஞ்சால சம்ப சட்டி ஜனம் அதுகள் எல்லாம் டவுனுக்கு வரதல்லோ, அதுக்குள்ளார வாரம்.
ஆ ஓ
அதால தான் அந்த ஓடக்கறி என்று பேர் வந்தது.
ஆ ரைட். இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ காலமா நீங்கள் இப்படி செய்கிறீங்க? உங்களோட அம்மாக்களும் செய்தவையா இதுக்கு முதல்?
எனக்கு மனுஷன் சேர்த்தது 24 வயதுல.
ஆ
அதுல இருந்து செய்து கடைகளுக்கு கொடுத்து வந்தேன் நான்.
ஆ
இப்ப இதுல ஒரு வருஷம் ஒன்று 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 ஒன்றரை வருஷமா இதுல செய்கிறேன்.
ஆ கிட்டத்தட்ட கனகாலமாக இதில் செய்கிறீங்க. முதல் 15 கிட்ட கடையில் இருந்தானே?
இதுல அதுல சுவச்சோலையை கொடுத்து வந்தேன் நான். அதுல வேலாயுதம் பள்ளிக்கூடம் கிடக்கு, அது சுவச்சோலை தான் பெரிய கடைகளுக்கு தான் எள்ளுப்பாகு தோசை பல பலகாரங்களும் செய்து கொடுக்குறேன்.
ஆ ஆ
மற்றது பொரி உலாங்க, லாட்டுமா, தோசை, இடியப்பம், இட்டலி,
ம்
அப்பம் எல்லாம் செய்து கொடுக்குறது. இப்ப இதை எடுத்து செய்யறது அங்க கொடுக்க எங்களால இயலாது. செய்யற கூலியாக்களும் வராயினம்.
ஆ ஆ
இப்ப கூலியாக்கள் அதான் இருந்தா
ஒரு பக்கத்தால் புகை போய் கொண்டிருக்கு, எல்லா கட்டம் கண்ணெல்லாம் கலங்குது.
சரி சரி.
அம்மா இதுக்குள்ள வேலை செய்கிறது உண்மையிலே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏதாம்மா?
இந்த பேர மக்களை உண்டு வந்துட்டு நம்ம பாடத்தால வேலைக்கு சாப்பாடு கொடுத்து விடுவோம்.
ஆ
அதான் தாரம் பிள்ளை.
ம். அப்போ என்னென்ன விலைகளம்மா? தோசை என்ன விலை, அப்பம் என்ன விலை?
அப்பம் ஒரு சோடி வெள்ளையப்பன் 40 ரூபா,
ஆ
ஒரு சோடி பாலப்பம் 50.
ஆ மற்றது ஒரு மிளகு சம்பல் ஒன்று தந்தவா, அது இப்போ பொடி சம்பல் ஏண்ணே?
பொடி சாலன் பிடி.
எள்ளு பொடி, எள்ளு பொடி சம்பல் நல்லா இருந்தது உண்மையிலுமே.
உங்களுக்கு தோசையே தோசை.
வேற என்ன கேட்கணும்?
இப்போ அதில் சாப்பிட்டுட்டு இப்போ தான் நேரம் சரியாக இருக்கும். நாங்கள் உடுப்புட்டியால் நாங்கள் அப்படியே வல்வெட்டித்துறையில் இந்திர விழாவை பார்க்க போய் கொண்டு இருக்கிறோம். நாங்கள் இறுதியாக அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துமாரியம்மன் கோயில். இந்த கோயிலில் கடைசி நாளில் தான் இந்த இந்திர விழா நடக்கிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தம் கடைசி நாள்.
தீர்த்த திருவிழா
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இசை கச்சேரி, அதே மாதிரி நடனங்கள், அதே மாதிரி இந்த புகைக்குண்டுன்னு சொல்லி அதெல்லாம் போடுகிறோம்.
புகைக்குண்டு, புகைக்குண்டு
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறோம். ஆனால் போன முறையானோட ஒப்புடைக்கை இப்போ வந்து ஆட்கள் குறைவாக தான் இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. சனமே இல்லைண்ணே இந்த முறை.
இதுல நடக்க இல்லாத அளவுக்கு போயிருந்தது போன முறையெல்லாம். அதோட பார்க்கிங் பண்ண இடம் இருக்கு தானே, அந்த இடம் எல்லாம் இருந்தது.
இப்போ போய் கடைக்காரங்கள்ட்ட நீங்கள் கேட்கணும் என்ன மாதிரி ஆட்கள் வந்திருக்கணுமா அப்படி கேட்கணும்.
ஆனா இந்த முறை வெறிச்சோடி போய் கிடையாது.
இங்கே முதலமைச்சர் வர்றார். முதலமைச்சர் என்ன நன்றி அண்ணா, இதுக்கு தான் உங்களுக்கு ஓட் போட்டு நாங்க. அப்படி கோண்டாவில இருந்து உங்களுக்கு போட்டு நாங்க. ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இதுக்கு கரண்ட் கொடுக்கறதுக்கு, மின்சாரம் கொடுக்கறதுக்கு இப்படி ஜென்ரேட்டர் எல்லாம் வச்சிருக்கணும். ஒவ்வொரு இடங்கள்ல கொடுப்பினும். நான் எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிணக்க பிரதேசம் இருக்குது. அந்த இடங்கள்ல இருக்கிற ஆட்கள் வந்துட்டு இந்த போட்டி போட்டு அவை இந்த இடத்த வடிவா செய்யறதுக்கு ஏற்ற மாதிரி இப்படியான விஷயங்களை செய்வினோம். அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இசை கச்சேரி மாதிரி எல்லாம் நடக்கும். இப்போ தான் ஆட்கள் வேற ஆரம்பிச்சிருக்கணும். சரி, இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஊரிக்காடு, அதாவது ஊரணி தொடக்கம் ஊரிக்காடு வரைக்கும் கிட்டத்தட்ட 3.5 கிலோமீட்டர் கிட்ட வரும். கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்ட இசை நிகழ்ச்சிக்கான இடங்கள், அதே நேரத்தில் இந்த முப்பரிமாணத்தில் செஞ்ச உருவங்கள். மற்றது பார்த்தீங்கன்னா இப்போ ஊரணி தொடக்கம் ஊரிக்காடு வரைக்கும் இப்போ நாங்கள் இருக்கிற வந்து ஊரிக்காடு, ஊரிக்காடுலேருந்து ஊரணி நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த போகிற எல்லா பகுதிகள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த வர்ண ஒளி விளக்குகளால் அலங்கரித்து வச்சிருப்பினோம். விளக்கு விளக்கு. ஆனால் நாங்கள் அங்கே இருந்தால் இப்போ வந்து நாங்கள் இன்னும் க்ரௌட் வேற வழிக்கிடையில என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு இரவு 1 மணி 2 மணி அதுக்கு பிறகு தான் ஆட்கள் வருவினோம். ஸோ அது வரைக்கும் இப்படிதான் இருக்கும். இப்போ அதில் இருந்துட்டு எல்லாருமே யூடியூப் செய்கிறாக்களை வந்துட்டு மொக் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்துட்டு இப்படி மேடை நிகழ்ச்சிகள் வந்து இருக்குது. அதே நேரத்தில் இந்த முப்பரிமாண பெரிய உருவங்கள் இப்படியான வானுயர வரைக்கும் உயரமான இதுகளை வந்து இப்படி அலங்கரித்து வச்சிருப்பினும். இதில் பார்த்தீங்கன்னா வைரவருடைய ஒரு உருவம் இருக்கு. ஸோ இப்படி 10 இடங்கள்ல வந்துட்டு மேடை கச்சேரி இப்படி இருக்கும்.
இங்கே பாருங்க ப்ரோ, இங்கே பாருங்க.
இப்போ முத்துமாரியம்மன் கோயில் அடியில் நிற்கிறோம். இந்த கோயிலுண்ட இறுதி நாள், அதாவது தீர்த்த திருநாள் அன்று தான் இந்த இந்திர விழாவுமே நடக்கிறது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆட்கள் வந்து கொண்டிருக்கணும். நாங்கள் இப்போ வந்து ஊரிக்காட்டுலேருந்து ஊரணி நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இந்த இரவுல வந்து இந்த இடத்துல புகைக்குண்டு அதெல்லாம் போடுவோம். ஸோ அது வானிலை எல்லாம் உயரமாக போகும். நாங்கள் இப்போ ஃபேஸ்புக்கில் ஒன்று பார்த்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நண்பகல் நேரத்திலேயே ஒன்று எழுப்பிட்டினோம். பாப்போம், எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா அதையுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி அண்ணா வாங்க இங்க.
ஆ
இப்பதான் முதல் தடவை வந்த நீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ஆ நடந்து நடந்து எல்லாமே இருக்கு ப்ரோ. என்ன எவ்வளோ நேரம் நடக்கணும் ப்ரோ?
என்ன இருக்க மாட்டேன் எதிர்பார்த்து வந்த நீங்க, என்ன கடைசியா இருக்கு?
கோயிலில் ஆக்கள் மரிசி ப்ரோ.
வட்டாப்புல கோயிலுக்கு வந்துக்கிறீங்களா?
ஆ
ஓ வந்திருக்கிறேன்.
வட்டாப்புல நீங்க வந்துக்கிறீங்க. இதை விட எத்தனையோ
ம்
ஜெரினுக்கும் ஜெஸ்ஸி அண்ணாக்கும் இதான் முதல் தடவை, அதான் கேட்டு பார்த்தேன் நான்.
ம் ரொம்ப வித்தியாசமா இருக்கு ப்ரோ. இவ்வளோ தூரத்துக்கு மின் விளக்குகளால் சோடிச்சு 10 இடங்கள்ல வந்து அந்த மேடைகளை போட்டு, அதே மாதிரி அந்த புகைக்குண்டு பறக்க தான் பார்க்க வந்தோம்.
ம் அது விடிய விடியவா நடக்கும். அதை தான் நாங்கள் பார்க்கணும்.
அதான் பார்க்கணும்.
அது ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுகளுக்கு மேலே எல்லாம் விழுந்துலாம் சொல்லி நாங்கள் நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம்.
அந்த மின் விளக்குல பார்க்கலே ஒரு அந்த மின் விளக்குகள்ல வந்து ஒரு கரண்ட் அடிச்சும் செத்தவர்.
ம்.
எல்லாமே எதிர்பார்க்காம நடக்கிற விஷயம்.
ஆனால் அதிகளவான பொருட்செலவுல இந்த விஷயங்கள் நடக்கிறது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பொருட்செலவுலாம் நடக்குது.
கிட்டத்தட்ட செலவுகள் பல கோடி.
வந்து இந்த ஒரு சனம் ஒற்றுமையா இருக்குது இவ்வளவு சிலவு
ம். ஓமண்ணா ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ரெடி ஆயிட்டா பஸ்? அண்ணா பஸ்லாம் ரெடி ஆயிட்டா? பஸ் ரெடி ஆயிட்டா?
ரெடியாகி கொண்டிருக்கு.
ரைட், நான் வார போறேன்.
நீங்களும் பார்த்தோன்னு தான் இருக்கீங்க.
பாக்குறோம் பாக்குறோம்.
அண்ணா வந்து எங்கட வேன் விஷயங்களை பார்க்குறாராம்.
பண்ண குடிப்போம்.
மோர் அங்கால குடிக்கிறாங்க.
எங்கண்ணே சொல்லல எனக்கு.
மோர் தாண்டி வந்துட்டோம், கூல்ட்ரிங்க்ஸ் தான் கொடுக்குறாங்க.
இந்த சம்பவத்துல வந்து அப்போலாம் தாங்க ப்ளீஸ். தண்ணி நினைக்கிறா.
கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் வந்து இந்த தாக சாந்தி வச்சிருப்பினோம். நாங்கள் போய் எதிர்பாராத விதமாக குடிச்ச நாங்கள் குடிச்ச இடத்துல அந்த அண்ணா வந்து வீடியோ பார்க்குறவர், உங்களுக்கு ஹாய் போடுறேன் தம்பி, ஹாய் போடுங்கன்னு சொல்கிறேன். ஸோ எல்லா இடத்துலையும் வரவேற்பு. அண்ணா அரசின் அண்ணா
அதான் அண்ணா சொன்னவர் காயந்த நம்பரா வச்சுக்கிறோம்,
அண்ணா அப்படி இல்லை, கொமெண்ட் பண்ணினவர் சொன்னவர், கொமெண்ட் பண்ணினவர் என்று சொன்னவர்.
சந்திக்கணும்னு சொன்னவர். இப்ப வேன் ராசாத்தில போகணும்னு சொன்னவர்.
ஓ அது பார்க்கணும் போகணும்னு சொன்னவர்.
உண்டு நம்பர் கிடக்காம ஒன்று தொடர்பு கொள்ளதான் ஆசை பண்ணலாம்.
இன்னும் எத்தனை பேர் அடிக்கிறாங்க. கட்டாயமா கதைக்கோணம். கணவர் வந்து மெசேஜ் கோடுகள் எல்லாம் கதைக்கிறீங்க. ஏழுமான வரைக்கும் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இந்த அண்ணாவுமே ஹாய் திருப்பு போடுறேன்னு சொன்னவர். ஸோ நல்ல வரவேற்பு இருக்கின்றே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்களுமே அதிகளவாக பொருட்செலவு நேரத்தை மின கட்டுத்து வேறு வேறு எல்லாம் நிப்பாட்டிட்டு தான் அந்த விஷயங்கள் எல்லாம் செய்கிறோம். எங்களை வீடியோ பார்க்குறவராம் என்ன மாதிரி இருக்கிற எங்களோட வீடியோக்கள்?
ஓ, அந்த புதிய ஒரு முயற்சி தான் இது வந்து.
ஆஹா.
அப்போ உங்களோட வீடியோ தான் பார்க்க இருக்கிறேன். எப்படி ட்ராவல் பண்ணுறீங்கள், எப்படி சர்வை பண்ணுறீங்க?
இப்படி இருக்குன்றத எதிர்பார்த்து காத்திருக்கிறான்.
ம்
நாங்களுமே அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கும் புது உணர்வா தான் இருக்க போது கூடிய சீக்கிரத்துல ஒரு 10 நாளைக்குள்ள வலிக்கிட்டுருவோம் கட்டாயம்.
ம். இந்த வேனை செய்கிறேன் தானே, அந்த வேனில் ஃபுல்லாக சுற்றி.
அது இப்போ ஃபுல்லாக அந்த வேலையெல்லாம் முடிஞ்சுதோ, அந்த ஏசி அந்த பூட்டு அந்த
ம் முடிஞ்சது. அது நாளைக்கு நாளைக்கு சரி வந்துடும். சரி வந்த உடனே.
நாளைக்கு பூட்டி
இப்போ நேற்று ஒரு வீடியோ அந்த வெளியே இப்போ தான் நிறைய நாள் இப்போ வெளியே எடுத்து போட்டீங்க.
ஓகே ஓகே.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு தான் இனிதான் ஒரு ஒரு இடம் கொண்டு போகணும்.
அதுவும் பார்க்க.
கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சம்.
இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கணித சமர்ன்னு சொல்லி ஒரு விஷயம் போட்டிருக்கிறோம்.
இவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது.
அதாவது இந்த கணித புதிர் போட்டிகள் அப்படியான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல நடக்கிறது.
மாணவர்களை கௌரவிப்பதற்காக யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி ஆசிரியை ரஜிதா சுரேஷ் அவர்களை அன்பாக அழைக்கின்றோம்.
நல்ல ஒரு விஷயம். திருவிழாவில் வந்துட்டு இப்படியான கல்வி சார்ந்த விஷயங்களை வந்து ஊக்குவிக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்.
மாணவர்களை கௌரவிப்பதற்காக யாழ்ப்பாணம் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரி ஆசிரியை மகாவித்யாலயம் இன்பரதின் இந்திகா பதக்கம்.
இந்த இடத்துல பாருங்க, ஒரு நடனம் ஆடுற ஆளுண்ட உருவத்தை வந்துட்டு, அதாவது பரதநாட்டியம் ஆடுற ஒரு ஆளுண்ட உருவத்தை வந்துட்டு இந்த முப்பரிமாணத்துல பெரிய ஒரு சிலை மாதிரி வச்சிருக்கணும். பயங்கர உயரம்.
இப்படி அங்கங்கே வந்துட்டு இந்த சிவன் பார்வதி அப்படியான விஷயங்கள் எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கிணறுறதுக்கு போகுது. இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஊரணிக்கு கிட்ட வந்துட்டோம். வல்வெட்டித்துறை அந்த கடற்கரை இருக்குது தானே, அதாவது இந்த பட்ட திருவிழால நடக்கும், அதை தன்மிச்சு நாங்கள் நடந்து போய் கொண்டு இருக்கிறோம். அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா வீதியை மேலால், அதாவது மேலே மேம்பாலம் போடுற மாதிரி போட்டு இதில் இசை கச்சேரி வைக்கிறதுக்கு அமைப்புகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். போன முறை வந்து நாங்கள் வெள்ளனை வந்துட்டோமோ தெரியாது, போன முறை இந்த இடத்துல வந்துட்டு பயங்கர க்ரௌடாக இருந்தது. இதாலெல்லாம் போகிறதுக்கே பயங்கர இதாக இருந்தது. இப்போ கிட்டத்தட்ட இந்தியாவில் பக்கம் போனோம்னு சொன்னால் ஊரணி. நாங்கள் இருக்கிற இடம் வந்து சரியான இடத்துல பேர் தெரியல. ஆனால் இந்த இடத்துல பாருங்க வடிவ அலங்கரிச்செல்லாம் வச்சிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கோயிலுமே இருக்குது. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாயு பலூன் அப்படி இல்லாட்டிக்கு இந்த புகை குண்டன்னு சொல்றது இருக்கு தானே, இதை வந்துட்டு எழுப்புற இடம் வந்து இதுல தான். இதுல இருந்து ஒன்று எழுப்பிடணுமா, உங்களுக்கு நேரம் கிடைச்சா அப்படியே காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாயு பலூன்னு சொல்லலாம், இல்லாட்டி புகை குண்டன்னு சொல்லுவினம், அது வந்து எழுப்பி இருக்கணும். இது வந்து இப்போ 40 அடி உள்ள இதாம். இது வந்து இப்படி அடுத்தடுத்த மணி நேரங்கள்ல 40, 50, 60 அப்படின்னு சொல்லி சைஸ் கூடிக்கொண்டே போகும். இதை பார்க்கறதுக்குமே அதிகளவான ஆட்கள் வாரவ.
இது என்ன ஒவ்வொரு மணித்தாளத்துக்கு கொண்டு பறக்க விடுவாங்க.
எப்படி போகுதுன்னு பாருங்க.
அதில் பார்த்தீங்கன்னா சின்ன படங்கள் தான் அந்த நெருப்புகளை வைக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ முதல்ல அதை சுற்றி வந்துட்டு இருந்தோம். அப்படியே மேலே போகுது வேற. வா வா, அப்படியே அந்த காற்றுக்கு அப்படியே எரிஞ்சு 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 மேலே போகுது. அப்பா என்ற கடவுள், அப்படியே காணாம போயிரும் போல இருக்கு. இஞ்சோ இஞ்சோ காற்றுக்கு நெருப்பா போகுது. ஓ, இப்போ எங்கே போய்?
இப்போ அப்போது நாங்கள் இதால போய்க்கல, இதுல இந்த கச்சேரி வந்து ஆரம்பிக்கல, இப்போ வந்து ஆரம்பிச்சுட்டோம். வீதிக்கு மேலால வந்து இதை போட்டு வச்சிருக்கோம் பாருங்க, கீழால ஆக்கள் போகலாம். சரி, இப்போ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.